கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு ஊரெல்லாம் சொல்லுவாங்க. அதுதான் இப்போ நடந்திருக்கு. எல்லாரும் முத்து வின் பண்ண போகிறான்னு வயிறு எரிஞ்சு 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 கடைசியில் வந்து இன்றைக்கி வின்னர் ப்ரைஸ் மணியில இருந்தால் இந்த அதுலேயும் நிறைய பணப்பெட்டி வருமா, ஒரு பணப்பெட்டி பத்தாது இந்த பிக் பாஸுக்கு. அதை நீங்கள் டேரெக்டாக ரயானுக்கே நேரடியாக அந்த ப்ரைஸ் மணியை பிடுங்கியே கையிலேயே கொடுக்கலாமே. ஏன்னா ரயன் வந்து ஒரு ஸ்ப்ரிண்டர். ஸ்ப்ரிண்டர்னா தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன், ஷார்ட் டிஸ்டன்ஸில் ஃபாஸ்ட்டாக ஓடுறவர். அப்போ ஷார்ட் டிஸ்டன்ஸில் அவர் ஃபாஸ்ட்டாக ஓடுவாருன்னு தெரியும். அண்ட் ரயானுக்கு இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. இங்கே முத்துக்குமரனுக்கு தான் இழக்கிறதுக்கு இருக்குது. மற்றவங்க யார் வேணால் எவ்வளோ வேணால் ரிஸ்க் எடுக்கலாம். அப்போது மற்றவங்க எல்லாத்துக்கும் ஃபேவர், முத்துக்கு ப்ரைஸ் மணியே குறைப்பீங்க. ஏன்பா இது வரைக்கும் எந்த சீசன்லையும் இந்த மாதிரி பண்ணதில்லை, ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க? நீங்கள் இப்படி ஒரு காமன் மேன் நிறைய ஜெயிக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா எதுக்கு அவனை கேமில் எடுக்கிறீங்க? உங்கள் சீரியல் ஆர்டிஸ்டே அவ்வளோ பேர்த்தையும் கேமில் எடுக்க வேண்டியதானே. வயிறு எரியுது, அவ்வளோ எரிச்சலாக வருது. ஏன் தான் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரில. அதில் ஃபேட்மேன் முகத்தை நீங்கள் பார்க்கணும். நிறைய பேர் அவரை பிஆர்னு சொல்கிறாங்க. ஓடி வரும்போது அப்படி அசந்து போய் நிற்கிறாரு. ஐயோ இவன் ஓடி வந்துடணுமே அப்படின்னு சொல்லிட்டு. பிஆராக இருக்கிறவங்க அவ்வளோ தூரம் வயிறு அவ்வளோ தூரம் அப்படி டென்ஷன் ஆகணும்னு அவசியம் கிடையாது. அப்படி டென்ஷன் ஆகி நிற்கிறாரு. ஏன் தான் அந்த விஜய் விஜய் டிவி இந்த மாதிரி பண்ணியிருக்குன்னு தெரில. இதில் என்னென்னா அந்த ஓடுற ட்ராக் இருக்கு இல்லையா, அந்த ட்ராக்கு பாருங்கள் தண்ணியாக இருக்குது. ஒருவேளை மழை பெஞ்சதுனால கூட தண்ணியாக இருந்திருக்கலாம். இருந்தாலும் ஒரு மட்டி ரோட்டில் எப்படி ஓட முடியும்? அந்த மட்டி ரோடில் எப்படி ஓட முடியும்னு எனக்கு தெரியல. அந்த ஒரு ரோடை கரெக்டாக போட வேண்டாமா? ஏன் இவங்களுக்கு மணல் வாங்க கூட காசு இல்லையா? ஒரு மணல் வாங்கி அதில் அடிச்சு விட்ருக்கலாம்ல. மணலா மண்ணா எனக்கு அதை பற்றியெல்லாம் தெரியாது. பட் அந்த ரோடை அவங்க கிளியர் பண்ணியிருக்கணும்ல. வழுக்கி விழுந்தானா என்ன பண்ணுவீங்க? ஒரு பையனுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு பெரிய அமௌண்ட்டை இப்படி கெடுக்கிறீங்க. அதில் வின்னர் ப்ரைஸ் மணின்னு சொல்லி சைடில் போட்டுட்டு இவங்க டெய்லி பெட்டி அனுப்பிச்சிட்டே இருப்பாங்களாம். இப்போ தான் திங்கக்கிழமை ஆயிருக்கு. இது நேற்று நடந்தது, திங்கக்கிழமை ஆயிருக்கு. இனி எத்தனை பெட்டி வரப்போகுதோ. ரயன் வின் பண்ணிகிட்டே இருப்பான். ரயன் வின் பண்ணுறது பிரச்சனை கிடையாது. ரயனுக்கு நீங்கள் தனியாக கொடுங்க பணத்தை எடுத்து. நீங்கள் தான் ஸ்பான்சர்ஸ் எவ்வளோ பேர் எவ்வளோ பணம் கொடுக்குறாங்க, ஏன் அது ப்ரை வின்னரோட ப்ரைஸ் மணிலேருந்து கொடுக்குறீங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வைல்டு கார்டு வின் பண்ணுறதுலேயே எனக்கு எந்த உடன்பாடும் கிடையாது. ஏன்னா அவங்க அவ்வளோ தெரிஞ்சு வச்சுட்டு வந்து விளையாடுறாங்க. இந்த சீசனில் எந்த சீசன்லையுமே வைல்டு கார்டு வின் பண்ணுறதுங்கிறது எனக்கு பிடிக்காது. அது ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னு தெரில. அதில் வைல்டு கார்டுக்கு நீங்கள் ஒரு நூறு நாள் ஒருத்தன் போட்ட உழைப்பில் பாதியை சுரண்டி கையில் கொடுக்க போகிறீங்க. இது என்ன மாதிரி நியாயம்னு நமக்கு தெரியல. இதில் ஜாக்லினும் ஆனந்தியும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ஜாக்லின் சொல்கிறாங்க, எனக்காக ஓட்டு போட்டவங்களுக்காக நான் ஏதாச்சும் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன், நான் ஓடணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஆனந்தி வந்து வேணாம், ரிஸ்க் எடுக்காது அப்படிங்கிறாங்க. இப்போ ஜாக்லின் சொல்கிறாங்க, எனக்கு பணம் கூட முக்கியம் இல்லை, நான் போய் இந்த பெட்டியை தொட்டால் கூட எனக்கு போதும் அப்படிங்கிறாங்க. உடனே வந்து ஆனந்தி சொல்கிறாங்க, ஏய் அப்படி மட்டும் பண்ணிடாத, போனேன்னா பணத்தை எடுத்துரு அப்படிங்கிறாங்க. ஏன் இதை யாருமே வந்து முத்துக்குமரன் கிட்ட சொல்ல மாட்டேங்கிறாங்கன்னா எனக்கு சத்தியமாக புரிய மாட்டேங்குது. இவங்களுக்கெல்லாம் இவங்க எல்லாரும் ஓடலாம், வேற யாரும் ஓடக்கூடாது, எல்லாரும் சேஃபாக இருக்கணும், முத்து மட்டும் ஓடி அவன் தோக்கணும். என்ன இதில் இந்த முத்துக்குமரனை பார்த்தீங்கன்னா லூசு மாதிரி உளறிட்டு இருக்காரு. எனக்கு இவ்வளோ மக்கள் இத்தனை பேர் டென்ஷன் ஆனாங்கல்ல, எனக்கு இது போதும், எல்லாரும் எனக்காக கவலைப்பட்டீங்களா, நான் நிறைய பேரை சம்பாதிச்சிட்டேன், நான் நிறைய பேரை சம்பாதிச்சிட்டேன்னு. முத்து ஒன்று நினைக்கிறது தப்பு. முத்து என்ன நினைக்கிறாருன்னா, அவர் ஓட்டு போட்ட மக்கள் வந்து நல்ல சரியான ஆளுக்கு தான் ஓட்டு போட்டிருக்கோம்னு நினைக்கணும்னு சொல்லி இந்த இதை பண்ணணும்னு நினைக்கிறாரு.
பட் ஆக்சுவலாக அப்படி கிடையாது. நாங்கள் நீங்கள் நீங்கள் நாலு நாள் படுத்து நிம்மதியாக படுத்து தூங்கிருங்க. நீங்கள் மார்னிங் வேக்கப் சாங் எழுந்திரிச்சு டான்ஸ் கூட ஆட வேணாம், தூங்கினா கூட முத்து ஃபேன்ஸ் முத்துக்கு தான் ஓட் போடுவாங்க. அது அவருக்கு தெரியலை. ஏன்னா இவ்வளோ நாள் நிறைய உழைச்சாச்சு. ஸோ நாலு நாள் தாராளமாக ரெஸ்ட் எடுக்கலாம். இந்த பணப்பெட்டியில் கை வைக்காமல் இருந்தாலே போதும். என்ன ஒரு ஒரு மோசமான ஒரு பிஹேவியர் இந்த பிக் பாஸுக்குன்னு எனக்கு தெரியல. இது மாதிரி ஒரு ஒஸ்ட் திங் இது வரைக்கும் எந்த சீசன்லேயும் நடந்ததில்லை. படு மட்டமாக நடக்கிறாங்க பிக் பாஸ் டீம். உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள்.